AST முதன்மைச் செய்திகள். இந்திய சமூகத்தின் மீது அன்பும் பரிவும் கொண்டவர் மாமன்னர் டத்தோ ரமணன் பெருமிதம். இந்நாட்டு இந்திய சமூகத்தின் எதிர்காலம் மீது மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் அதிக அக்கறை கொண்டிருக்கிறார் என்று தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் ராமகிருஷ்ணன் ஓர் அறிக்கையின் வழி தெரிவித்தார். இந்திய சமூகத்தினர் தொடர்பான பிரச்சினைகள் குறித்த நடப்பு நிலவரங்களையும் மாமன்னர் கண்காணித்து வருவதோடு இந்திய சமூகத்தின் பிரச்சினைகள் அவர் நன்கு அறிந்து புரிந்து வைத்திருக்கின்றார் என சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் குறிப்பிட்டார். இந்திய சமூகம் தொடர்பான நிகழ்ச்சிகளுக்கும் மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் எப்போதும் நேரில் சென்று பங்கேற்றுள்ளார் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். 2023ஆம் ஆண்டு நான் மித்ரா எனப்படும் மலேசிய இந்திய சமூக உருமாற்ற பிரிவுக்கான தலைவர் பதவியை ஏற்றபோது மாட்சிமை தங்கிய மாமன்னரை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இந்த சந்திப்பு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நடைபெற்றது. ஆலயம், கல்வி, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சினைகள் குறித்தும் இந்திய சமூகம் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகள் பற்றியும் தமக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் மாமன்னர் பகிர்ந்து கொண்டார். ம.இ.கா உறுப்பினர்கள் மானம் கெட்டவர்களா? இடைத்தேர்தலின் போது தூக்கி வைத்து கொஞ்சுவதற்கும் தேர்தல் முடிந்த பின்னர் திட்டி தீர்ப்பதற்கும் ம.இ.கா உறுப்பினர்கள் ஒன்றும் மானம் கெட்டவர்கள் அல்ல என ம.இ.கா இளைஞர் பிரிவின் தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன் காட்டமாக கருத்துரைத்துள்ளார். மது சூதாட்ட நிறுவனங்கள் பள்ளிகளுக்கு நிதி வழங்கும் சம்பவங்கள் நாட்டில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் நேரடியாக நிதி கொடுப்பதற்கு பதிலாக அறவாரியம் மூலம் நன்கொடை வழங்கலாம். அதை ம.இ.கா இளைஞர் அணி வரவேற்கின்றது என்றுதான் நாங்கள் கூறினோம். ஆனால் இதை புரிந்து கொள்ளாத புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் எங்களை கடுமையாக சாடியுள்ளார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் அவர் பொறுப்புடன் அறிக்கைகளை வெளியிட வேண்டும். மக்களை குழப்பும் வகையில் அறிக்கைகள் இருக்கக்கூடாதென அரவிந்த் கிருஷ்ணன் கேட்டுக்கொண்டார். சிலாங்கூர் மாநில செந்தமிழ் விழா. சிலாங்கூர் மாநில செந்தமிழ் விழா சைபர் ஜெயாவில் மிக சிறப்பாக நடத்தப்பட்டது. சிலாங்கூர் மாநில கல்வி இலாக்கா அதிகாரி செங்குட்டுவன் வீரன், செந்தோசா சட்டமன்றத்தின் கல்வி பிரிவு அதிகாரியும் விரிவுரையாளருமான டாக்டர் உமாராணி, செந்தோசா தொகுதி சமூக பிரிவின் தலைவர் நரேந்திரன் ஆகியோரின் ஏற்பாட்டில் இவ்விழா நடத்தப்பட்டது. செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜோர்ஜை பிரதிநிதித்து தென்னரசு இவ்விழாவில் கலந்து கொண்டார். தேசிய அளவில் புகழ்பெற்ற ஆசிரியர்களின் பங்களிப்புடன் விழா நடைபெற்றது. ஆரம்ப பள்ளி தொடங்கி உயர்நிலை பள்ளி வரையிலான மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களின் Tamil மொழி ஆற்றலை இவ்விழாவின் வாயிலாக வெளிப்படுத்தினர்.
தீவேட் கல்விக்காக சீனா செல்லும் இந்திய மாணவர்கள். Malaysia வில் இருந்து 200 இந்திய மாணவர்கள் தீவேட் கல்வி பயில சீனாவுக்கு செல்கின்றனர். துணை பிரதமரும் தீவேட் மன்ற தலைவருமான டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜஹீத் ஹமிடி இதனை தெரிவித்தார். சீனாவில் தீவேட் எனப்படும் தொழில்நுட்பம், தொழிற்கல்வி, பயிற்சி கல்விக்காக முதல் கட்டமாக 200 இந்திய மாணவர்களை அரசாங்கம் அனுப்பும். இதன் இலக்கு வெற்றியடைந்தால் மேலும் 200 இந்திய மாணவர்கள் இதே திட்டத்திற்கு அனுப்பப்படுவார்கள். கல்வி விஷயத்தில் இந்தியராக இருந்தாலும் சரி, மலாய்க்காரர்களாக இருந்தாலும் சரி, சீனர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து இனத்தினருக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும். அதன் அடிப்படையில் இந்திய மாணவர்களை சீனாவில் இலவசமாக தீபேட் கல்வி படிக்க அனுப்புகின்றோம் என துணை பிரதமர் கூறினார். PSM கட்சியின் தலைமைச் செயலாளராக சிவரஞ்சனி தேர்வு. PSM எனப்படும் பார்த்தி சோசலிஸ்ட் Malaysia கட்சியின் தலைமைச் செயலாளராக சிவரஞ்சனி தேர்வு செய்யப்பட்டார். செயலாளராக 2015ஆம் ஆண்டு தொடங்கி பொறுப்பேற்று வந்த சிவராஜன் ஆறுமுகம் தனது பதவியை தற்காத்துக் கொள்ள இம்முறை போட்டியிடாததை தொடர்ந்து சிவரஞ்சனி இப்பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜொகூர்பாருவில் நடைபெற்ற PSM கட்சியின் 26வது பேராளர் மாநாட்டின் போது கட்சி தேர்தலும் நடத்தப்பட்டது. கட்சியின் தேசிய தலைவராக டாக்டர் மைக்கேல் ஜெயக்குமார் தேவராஜ், துணைத் தலைவர் எஸ் அருட்செல்வம், தலைமைச் செயலாளராக சிவரஞ்சனி மாணிக்கம், துணை தலைமைச் செயலாளராக பவானி கேஸ், பொருளாளராக சோ சுக்வா, துணை பொருளாளராக எஸ் மாதவி ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஒலிம்பிக் 2024 ஸ்கேட் போர்டிங் போட்டியில் 14 வயதுடைய சிறுமி தங்கம் வென்று சாதனை. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஜப்பானைச் சேர்ந்த 14 வயதுடைய சிறுமி கோகோ யோஷிஷிவா பெண்களுக்கான சறுக்கு பலகை போட்டி ஸ்கேட் போர்டிங் இறுதிப் போட்டியில் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இறுதிப் போட்டியில் கோகோ யோஷிஷிவா ஸ்கேட் போர்டிங்கில் சாகசம் புரிந்ததோடு அதிக மதிப்பெண்ணையும் சேகரித்தார். வெற்றி பெற வேண்டுமென்றால் துணிச்சலோடு களத்தில் செயல்பட வேண்டுமென்று கோகோ யோஷிஷிவா தெரிவித்தார். தனது இலக்கு தங்கப் பதக்கத்தில் மட்டுமே இருந்ததாகவும் இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்தை பற்றிய சிந்தனை தமக்கு இல்லை என்றும் அவர் பெருமையுடன் தெரிவித்தார். கடைசி ஸ்தான் செய்த பிறகு தாம் மன நிறைவடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார்.